மேடையில் அமர்ந்திருக்கும் ச அவர்களே அரவிந்த் அவர்களே மணியன் அவர்களே ஐயப்பன் வீர்களே இங்கே வருகை தந்திருக்கும் இந்தியா மட்டும் இல்லை ஆஸ்திரேலியா இங்கிலாந்து இல்லை வந்திருக்கிற பெரிய ஸ்பெஷல் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸு அண்ட் டிக்னட்டரிஸ் அந்த நம்ம ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறார் ஒரு ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து நான் எந்த ஃபங்க்ஷனுக்கும் துறப்பு நான் போகலை அப்படின்னு சொல்லி அது ஒன்றுமே ஏன் சொன்னால் நான் எந்த ஒரு ஒரு காலேஜோ ஒரு கட்டிடமோ வந்து ஓப்பன் பண்ணிட்டா இது ரஜினிகாந்த் பாட்னர் அவருக்கு விட ஷேர் இருக்கு அவரோட தான் இது கண்ணாமலையை ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அண்ட் ஒன்றுக்கு போய் தான் மறுபடியும் ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக ஒன்று எதுக்கு நான் போகிறது கிடையாது கொடுத்துக்கிட்டேன் அண்ட் இப்போ சார் இங்கே சொன்னாங்க இப்போ வந்து டாக்டர்ஸ் பற்றியும் நர்ஸ் பற்றியெல்லாம் ஹாஸ்பிட்டல் பற்றியெல்லாம் ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நல்லா அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் சொன்னது நூறுக்கு நூறு உண்மை ஏன்னா நான் வந்து இந்த உடம்பு இசிபில்லா ஹாஸ்பிட்டலேருந்து விஜயா இருந்து காவேரி ஹாஸ்பிட்டல் அப்போலோ ஹாஸ்பிட்டலிருந்து ராம் மெடிக்கல் ராம் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் சிங்கப்பூர் எலிஜபெத் ஹாஸ்பிட்டலிருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெயோக்ல இந்த உடம்பு போயிட்டு வந்திருக்கு அதனால வந்து இந்த டாக்டர்ஸ் நர்சஸ் அந்த மேலே எனக்கு வந்து ஒரு பெரிய ஒன்று உதவியாக அவங்களுடைய டெக்னாலஜினால அந்த மெடிக்கல் அந்த ஒரு விராக்கள் மிராக்கல் தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன் வரும்போது ஆக்சுவலா இந்த இடம் வந்து பார்க்கும்போது எனக்கு பழைய நினைவா தான் எனக்கு ஆகும் வருது நீ ஏதேனும் சூழ்நிலை வந்துட்டு வந்து பார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாலே எல்லாமே வந்துட்டு இந்த பிளேஸ் அங்கெல்லாம் வந்து ஸ்டூடியோஸ் எல்லாம் இருக்கும் முத்திராமசர் தான் இங்க இருக்காங்க ஃப்ளோர்ஸ் எல்லாம் இருக்கும் இது இந்த பிளேஸ் மட்டும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு வந்து மேடு பள்ளம் ஒரு செடிகள் அந்த மாதிரி கொண்டு விட்டு விட்டுருப்பாங்க அந்த அவுட் டாக்டர் ஷூட்டிங் பண்ணால் இங்கே வந்து ஒரு பேட்ச் பண்ணுறதுக்கு வந்து எல்லாம் ஷூட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் சில நாட்கள் ஆன பிறகு ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு சம்சாரம் ஒரு மின்சாரம்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க அது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு வீடு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அந்த வீட்லேயே ஷூட்டிங் அதுக்காக வந்து ஃப்ளோரில் வந்து செட் வேண்டாம் எப்படி இந்த காலோட காலியோட இருக்குது அதை க்ளீன் பண்ணிட்டு ஒரு தெருவெல்லாம் போட்டு ப்ராப்பராக வந்து ஒரு வீடே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடே வந்து ப்ராப்பராக கட்டிட்டாங்க அந்த சம்சார மின்சாரம் விஷு அமரோட விஷு மிகப்பெரிய டேலண்ட் அவர் வந்து டைரக்ஷன் பண்ணி கதை யோசனை ஆக்ட் பண்ணார் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அவர் என்ன இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அது விட டூ ஹண்ட்ரட் மடங்கு வந்து அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிச்சு அது ஒரு ராசியான வீடுன்னு ஆயிடுச்சு ஸோ யாருமே ஷூட் பண்ணால் கூட அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு சீனு மூணு சீன் நம்ம படம் ஷூட் பண்ணுறோம் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும் அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி ஆயிடுச்சு கூட அந்த படம் ரொம்ப ஷூட் பண்ணக்கூட எல்லாமே ஹிட் ஆச்சு ஸோ ஒரு ராசியான இடத்துல ஒரு ராசியான ஆளுங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது பயங்கரமாக மிகவும் பெரும் பேரும் பகலும் பெரும் அப்படின்றதுல எனக்கு வந்து செந்தவமே கிடையாது சரி இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறது வந்து ஒன்று நோயாளியாக நோயாளிகளுக்கு வந்து பார்க்கறதுக்கு நம்ம வேண்டி ஒன்று வந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அவங்கள பார்க்கறதுக்கு நாம் போகிறோம் இல்லைன்னு சொன்னால் நம்ம நோயாளியாகவே நாம் போகிறோம் நான் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூல வந்து நான் நோயாளியாகவே நம்ம அழுவார்பேட்டா காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து நான் வந்து அட்மிட் ஆகிருந்தேன் அங்கே ஒரு ப்ரபிசி ஒரு ப்ராப்ளம் வந்த உடனே எங்கள் மிஸ்ஸஸ் வந்து டாக்டர் பரணி நல்லா தெரியும் அவர் ஃபோன் பண்ண உடனே இம்மிடியேட்டாக வந்து இந்த சீரியஸ்னஸ் தெரியுது அந்த சீரியஸ்னஸ் எனக்கே தெரியல பழனி சிவராஜன் ரெண்டு பேரும் காரை ஓட்டிகிட்டு வந்து என்னை பார்த்த உடனே ஆம்புலன்ஸ் கூட பார்க்காம அதே போல் ஆம்புலன்ஸ் மாதிரி ஒரு ஆட்டோ ரிக்ஷா கொண்டு போகிற மாதிரி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்துட்டு ஆழ்வார் போயிட்டா காவேரி ஆஸ்பத்திரி இருந்தாங்க அங்கே ஃபர்ஸ்ட்டு அங்கே கொடுத்து அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்கேன் எல்லாம் ஜஸ்டிங்கெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் அவங்க வந்து மீட்டிங்கு இங்கே ஒரே ஒரு டென்ஷன்னு ஃபேமிலியில் இருந்தாங்க ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் அப்புறம் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது இது மேஜர் ப்ராப்ளம் இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்லேயே நம்ம வந்து இது ஆப்ரேட் பண்ணணும் இல்லைன்னா ஒன் டே மேக்ஸிமம் அது வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம் இல்லைன்னா ரொம்ப அது வந்து டேஞ்சர் ஆகிடும் இது வெரி மேஜர் ஆப்ரேஷன் ஸோ இங்கே வந்து நம்ம பசங்க நம்ம ஃபேமிலி நேச்சுரலி இல்லைங்க இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது நம்ம அங்கே போகலாம் இங்கே போகலாம் இதுக்கு ஷார்ட்டேஜ் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம ஃபாரியனே கொண்டு போகலாம் அப்படியெல்லாம் வந்து அவங்க பேசுகிறாங்க ஸோ எனக்கு வந்து டாக்டர் ஷேகர் அவருக்கு வந்தார் அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அவர் அவர் பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் எனக்கு வந்தது அதுக்கு என்னுடைய பர்சனல் டாக்டர் டாக்டர் வந்து ரவிச்சந்திரன் மியாட் அவர்கிட்ட நான் வந்து அதுக்குள்ளே அவர் தெரிஞ்சு போச்சு அவருக்கு நான் கேட்டேன் அவர் ஒன்று எடுத்துருக்காங்க ஒன்ற உடனே சொன்னாங்க யார் பண்ணுறாங்க ஆப்ரேஷன் இந்த மாதிரி சொல்கிறாங்க இஸ் த பெஸ்ட் ஹாப்பிலி யூ ட்ரெயிட் ஹியர் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க அவரு வந்து சேகர சொன்னாங்க ஒரு பெண்ணு அவங்க வந்து கோவர்டினேடர்ஸ் எல்லாரும் சொன்னாங்க ஒரு பெண்ணு ஹண்ட்ரட் பர்சன்ட் பேஷன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே ஐ மீன் சக்ஸஸ் தான் ஃபெயில்யூரே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் சரி ஆப்ரேஷன் தியேட்டர் போகிறதுக்கு முன்னால் முன்னாலே சேகர் சொன்னாங்க நைன்டி நைன் பர்சன்ட் கேரண்டிங்க ஒரு பர்சன்ட் அப்படி இப்படின்னு சொன்னாங்க இந்த நைன்டி நைன் பர்சன்ட் முடிஞ்சு போச்சு ஒரு பர்சன்ட் தான் நமக்கு கொஞ்சம் மைண்டில் வந்து ஏறிடுச்சு ஒரு பர்சன்ட் சொன்னால் இப்போ எப்படின்னு சொன்னால் ஒரு வீடு ஒரு நல்லா பண்ணலாம் நல்லா ஷேட்லேரு நல்ல கிரானைட்டு மார்பிள் நல்லா லட்சம் லட்சம் எனக்கு சோஃபா எல்லாம் போட்டு அருமையான வீடு ஆனால் ஏதோ ஒரு நாகப்பாம்பு இங்கே இருக்குது அது மட்டும் இங்கே பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த ஒரு பர்சன்ட் அது கம்ப்ளீட்லி வந்து அணு கொடுக்குற வரைக்கும் அந்த ஒரு பர்சன்ட் தான் மைண்ட் இருந்தது எனக்கு இந்த அணுசிஷா கொடுத்து கம்ப்ளீட்டாக அந்த ப்ராசஸ் வந்து சரியாக வந்து ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் ஆச்சு அதுக்கப்புறம் வந்து வந்து பார்த்தா சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படின்னு சொன்னாங்க அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும் போது நான் பார்த்தேன் கம்ப்ளீட் உங்களுடைய மேனேஜ்மெண்ட் எல்லா அந்த ஒர்க்கர்ஸ் நர்ஸ் நெய்ஸ் டாக்டர் எல்லாம் ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் அதுலேயே தெரியுத முதலாளி அவங்க எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நல்ல விதத்துக்கு இருக்கணும் சொன்னால் ஃபர்ஸ்ட் திங் வந்து டிசிப்ளின் ஒழுக்கம் யாருக்கு வந்து இல்லையோ ஒழுக்கம் இல்லையோ அவங்க முன்னேறவே முடியாது அது வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஆகட்டும் ஒரு எம்ப்ளாய் ஆகட்டும் யாருமே ஆகட்டும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இஸ் டிசிப்ளின் செகண்ட் குவாலிட்டி இஸ் ஹானஸ்டி நாணயம் இந்த ஹானஸ்டி இருந்தால் போய் பிப்பிளாட்டம் இந்த திரு பண்ணுவோம் அதெல்லாம் அவங்ககிட்ட இருக்காது அண்ட் டெடிக்கேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் இந்த நாலு இருந்தால் அவன் வந்து ஒரு தோட்டக்காரனாகட்டும் சமையல்காரனாகட்டும் வேலைக்காரனாகட்டும் டிரைவராகட்டும் எங்கே இருந்தாலும் அவன் வந்து आवाज़ दोनों का करोगा हमारे डेफिनेटली लाइफ लगभग ख़त्म होगा। इनमें नारा लोग वाले पूसे हो जाएंगे। इस बार जो आप सेम बार आता है उसके बाद आपने सामना करना है। जब फिर तीन दिनों के बाद அது பண்ணிட்டு போக பக்கத்து பில்டிங் டிஸ்டன் வந்து கொண்டு முதல்ல வந்துட்டு அங்க காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்க போயிருந்தா கமலஹாசன் கேட் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க இப்ப வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்க கமல்ஹாசன் கேட் எங்க இருக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குன்னு சொல்றாங்க கமல்ஹாசன் கட்டாயம் இருக்கக்கூடாது மீடியா இது வந்து சும்மா சொல்றதுக்கான ஐயோ கமல்ஹாசன் எங்க கட்ட பண்ணுறது அப்படின்னு சொல்லி எழுதாதீங்க இங்க எந்த ஒரு கேமரா பார்த்து எனக்கு தயவு வந்துருச்சு எனக்கு பேசா சொன்னா பார்த்தாலும் சொன்னாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க இது நீங்க வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து அது எலெக்ஷன் டைம் வேற மூச்சு விட்டா கூட போயிருக்கு ஸோ இவர் வந்து கம்ப்ளீட்ல இந்த இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிட்டு வந்து இப்போ இதை இது ஒரு பெரிய ஒரு எம்பயர் நம்ம இங்கே மட்டும் பெரிய டிஸ்ட்ரிக்ட்ல சேலம் கோயம்புத்தூர் அங்கெல்லாம் ஒன்று டிஸ்ட்ரிக்ட்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க அங்க ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு சென்னை இந்தியாவிலே வந்து ஒரு மெடிக்கல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமை இருக்கு இது ஒரு தமிழர்களுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர் ஓகே ஸ்பெஷலி அந்த ஆல் ஆர்கன் மல்டிபல் ஆர்கன்ஸ் ட்ரான்ஸ்பிளான்ட் அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒரு சென்டர் பண்ணுறங்களுக்கு ஐ திங்க் வெரி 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 ஃபியூ அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது வந்து ஐ ஆம் ரியலி ரியலி ஹாப்பி அவங்க இங்கே வந்து மாடர்ன் டெக்னாலஜி வந்து நல்லா ஆகிட்டே இருக்குது அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து ஃபாடின்ல வந்து கான்டாக்டில் இருக்கிறதா எக்யூப்மெண்ட்ஸ் ஆல்சோ எல்லாம் மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இம்ப்ரோம் பண்ணி இங்கே வந்து அக்ரிமிலேட் பண்ணிவிட்டாங்க அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக கொலாபரேட் பண்ணி லண்டனில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு நல்ல ஒரு அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்கே வந்து அங்கே வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க மேலே பண்ணுறாங்க அங்கே வராங்க சொன்னால் அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவோடய ஒரு பெரிய ஒரு அறிவு இருக்குன்னு சொல்லி சொல்ல மாட்டேன் பட் திங் வெரி எக்ஸ்போஸ் அந்த மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டு அவங்க வந்து அப்டேட்டாக இருப்பாங்க ரிசர்ச் சென்டர் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்றாங்க அது குறிப்பிட்ட இருந்த சயின்டிபிக் வந்து மெடிக்கல் எல்லாமே வந்து அவங்க அப்டேட் நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் எப்படி அரசியல வந்து எலெக்ஷன் டைம்ல ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் எப்படி சேஞ்ச் ஆகும் அந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் மெடிக்கல் ஆகிட்டே இருக்கும் அந்த அப்டேட்ல இருக்காங்க இவங்க எல்லாம் இப்ப இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா எனக்கு வந்து குளோபலி ஆக்ட் லோக்கலி அப்படி இல்லை வரும் கம்ப்ளீட்லி எல்லாமே லோக்கல்ல இருக்கிற கம்ப்ளீட்லி எல்லா த பெஸ்ட் நகர சிங்கத்தை வந்து லோக்கலில் வந்து நீங்கள் இறக்கியிருக்காங்க இது டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது இன்னொன்று வந்து நீங்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஃப்ளாட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் விற்கிறாங்க அந்த ஃபிளாட்ஸ் விற்கும் போது அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுக்கும்போதெல்லாம் அவங்க வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டு இருக்குது பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே மளிகை கடையாக மார்க்கெட் இருக்குது நீங்கள் அந்த பக்கத்துலேயே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லி யாருமே பண்ணுறதே கிடையாது இது எல்லாத்தையும் விட ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இப்போ வந்து யாருக்கு எந்த வயசுக்கு தெரியவருக்கு இல்லை எந்த வயசுக்கு யாருக்கு எந்த வரும்னு தெரியாது என்ன எல்லாமே பல்யூட் ஆகிடுச்சு காற்று தண்ணி பூமி ஈவன் கலப்படம் எல்லாத்துலேயும் பச்சை குழந்தைங்க மருந்து அந்த மருந்து கலப்பட பண்ணுறாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும் வெளியில் பேடி போட்டு தெரியுடைய போய் வந்து சாதனை வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறையில் போடணும் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கம்ப்ளீட் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட் ஒரு டிசிங் அப்படின்னு சொன்னால் அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்னு சொன்னால் இந்த ட்ராஃபிக்கில் வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒன் ஹவர் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும் அவன் போய் சேர்த்துக்குள்ளே வந்து அந்த டிசீஸ் வந்ததை வந்து மெடிசனோ அது க்யூர் பண்ண முடியுமோ தெரியாது அதனால எத்தனையோ கூட போயிருக்கு ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பிளேஸில் வந்துட்டு மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸோட இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கிறது இந்த வடப்பழனி சிங்கம் சுற்று மக்களுக்கும் எல்லாருக்கும் தமிழ் சென்னைக்கு வந்து மிகப்பெரிய வளப்பரசாக இருக்கும் இது இது வந்து நான் மட்டும் ஒன்று மட்டும் உங்ககிட்ட கேட்டுக்கிறத நான் சொன்னேன் இப்போ வந்து நிறைய காஸ்ட்லி ஆகிடுச்சி மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இல்லை ஆப்ரேஷன் வந்து நீங்கள் பெரிய ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்னால் லேக்ஸ் கணக்கிலே ஆகுது ஓன்லி பணக்காரங்க மட்டும்தான் அதை வந்து அது ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டொனேஷன் மாதிரி பண்ணி ஒரு பாஸ் ஃபண்ட் ஃபண்டு வந்து கிரியேட் பண்ணி வசதி இல்லாதவங்களுக்கு வந்து அது வந்து அதில் நீங்கள் ஹெல்ப் செஞ்சிக்க சொன்னால் மக்கள் சேவை செஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கும் நல்ல புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லி வேண்டி மிக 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 சந்தோஷமாக நான் வந்து இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமே நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம சென்னையிலேயே வந்து பேர் வாழ்ந்த ஒரு அது சரி ஆகணும் ஆகும்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஆகும் அந்த நன்றி வணக்கம்